மத்திய பிரதேச மாநிலத்துல 28 சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களா பதவியேற்றிருக்க நிலையில அவர்கள 11 பேர் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கிறது தெரிய வந்திருக்கு. கடந்த நவம்பர் மாதம் மத்திய பிரதேசம், தெலங்கானா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மிசோரம் ஆகிய மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தல்கள் நடந்து இந்த மாத ஆரம்பத்துல முடிவுகள் வெளிவந்தது. மத்திய பிரதேச மாநிலத்துல காங்கிரஸ் வீழ்த்தி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை தக்க வச்சது. ஆனா அம்மாநில முதலமைச்சரா இருந்த சிவராஜன் சௌஹானுக்கு பதிலா Mohanyadhav முதலமைச்சரா தேர்வு செஞ்சது பாஜக. ஓபிசி சமுதாயத்துடைய ஆதரவை, குறிப்பா யாதவ சமுதாயத்துடைய ஆதரவை பெறக்கூடிய வகையில Mohanyadhav முதலமைச்சரா பாஜக தலைமை தேர்வு செஞ்சதா சொல்லப்பட்டது. அவர் கடந்த 13ஆம் தேதி முதலமைச்சரா பதவியேற்றுக்கிட்டாரு. அவரோட துணை முதலமைச்சர்களாக ராஜேந்திர சுக்லா, ஜெகதீஷ் தேவ்தா ஆகியோரும் பதவியேற்றுக்கிட்டாங்க. இந்த நிலையில மத்திய பிரதேச மாநில அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டு புதிய அமைச்சர்களுடைய பதவியேற்பு விழா நடந்திருக்கு. அதுபடி 28 எம்எல்ஏக்கள் அமைச்சர்களா பதவியேற்றிருக்காங்க. இவர்கள குறிப்பா மத்திய அமைச்சர் பிரகலாத் பட்டேல் மற்றும் பாஜக தேசிய செயலாளர் கைலாஸ் விஜய் வர்கியாவும் அடக்கம். இவங்கள 18 பேர் கேபினட் அமைச்சர்களாகவும் 10 பேர் ஜூனியர் அமைச்சர்களாகவும் அறிவிக்கப்பட்டு பதவி பிரமாணம் செய்யப்பட்டிருக்கு. பெண்களுடைய பெரும் ஆதரவால தான் பாஜக மத்திய பிரதேசத்துல வெற்றி பெற்றதா சொல்லப்பட்ட நிலையில 5 பெண்களுக்கு அமைச்சரவையில இடம் கிடைச்சிருக்கு. இதுல முதலமைச்சர் Mohanyadhav உட்பட கேபினட் அமைச்சர்கள்ல 12 பேர் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். துணை முதலமைச்சர் ஜெகதீஷ் தேவா பட்டியலின சமுதாயத்தையும் ராஜேந்திர சுக்லா பிராமண சமுதாயத்தையும் சேர்ந்தவங்க. அதே போல 2019ஆம் ஆண்டு மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சி கலைக்கப்பட்டப்போ ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு ஆதரவா இருந்த 4 எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சரவையில இடம் வழங்கப்பட்டிருக்கு. மூத்த நிர்வாகிகள் மற்றும் இளையவர்கள்னு கலவையாதான் பாஜக அமைச்சரவையை உருவாக்கியிருக்கு. முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், மூத்த நிர்வாகிகள் கோபால் பார்கவா, பூபேந்திர சிங் உள்ளிட்டோருக்கு அமைச்சரவையில இடம் வழங்கப்படல. கடந்த 22 நாட்களுக்கு முன்பு பேசிய மத்திய பிரதேச முதலமைச்சரான Mohanyadhav, எந்த அவசரமும் இல்லை, புதிய அமைச்சரவை விரைவிலேயே உருவாக்கப்படும்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவும் மத்திய பிரதேச பாஜக நிர்வாகிகள் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அமைச்சரவையை தேர்வு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாடி, பீகார்ல RJD, JDU ஆகிய ஓபிசி ஆதரவு கட்சிகள் இந்தியா கூட்டணியில இருக்க நிலையில அதை குறி வச்சுதான் பாஜக இப்படி காய் நகர்த்தி இருக்கிறதா சொல்லப்படுது.